சரி, நம்ம ஊரை பக்கம் போவோம். ஊரை பக்கம் வந்து சேருவாங்க. எப்படி இங்க விட்டுட்டு போக முடியும்? இல்ல, நாம எங்க இருக்க வரைக்கும் அவங்க நம்ம கண்ணிலும் பட மாட்டாங்க, ஊருக்கும் வந்து சேர மாட்டாங்க. ஊரை பக்கம் போவோம். என்ன பேசிட்டு இருக்க? எப்படி விட்டுட்டு போக முடியும்? பார்த்தல, கையில சிக்கோ கை வெளியே போயிட்டாங்க. அவங்களுக்கு நம்ம கிட்ட இருக்க விருப்பம் இல்ல. அவங்க சின்ன பொண்ணுங்க, அப்படிதான் நடந்துருவாங்க. அதுக்காக நம்ம விட்டுட்டு போக முடியுமா? கட்டி போட்டுட்டு போயிருக்கா வேணும் சின்ன பிள்ளையா? நம்ம கிட்ட இருக்க விருப்பம் இல்லாம கட்டி போட்டுட்டு போயிருக்கா. அவ்வளவு சொல்லிருக்கேன், மாட்டிருக்கேன், பிறகு என்னை விட்டுட்டு போய் போயிருக்கா. எனக்கு தெரியாது. நான் எடுத்துக்க டிக்கெட் எடுத்து கிளம்ப போறேன். சொன்னா கேளுங்க, நாம இந்த ஊர்ல இருக்கிற வரைக்கும் அவங்க நம்ம ஊருக்கு வர மாட்டாங்க. அவங்களுக்கு வேற ஏதோ பிரச்சனை இருக்கு ஊர்ல, அதான் அந்த பிள்ளைங்க பயந்துகிட்டு வர மாட்டேங்கிறாங்க. என்ன பிரச்சனை இருக்க போகுது? அதுதான் நானும் யோசிச்சேன். நம்ம கண்ணுல பட்டுட்டாங்க, நம்மள பார்த்தே பயப்படுதாங்கன்னா அப்ப நம்ம ஊருக்குள்ள ஏதோ போட்டு கொடுத்துருவோம் நினைச்சு பயப்படுறாங்க. அப்போ ஊருக்குள்ள என்னமோ நடந்திருக்கு. நாம இங்க இருந்தா அது என்னன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதை முடிச்சு வைக்காம இந்த பொண்ணுங்க அங்க வரவும் மாட்டாங்க. நாம என்னதான் தேடி கண்டுபிடிச்சு நம்ம பக்கத்துல வச்சாலும் தப்பிச்சு போகணும்னு தான் நினைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த அஞ்சுமே உசுருக்கு பயந்தது கிடையாது. மானத்துக்கு தான் ஏதோ பிரச்சனை வந்திருக்கு, அதான் ஊரை விட்டு ஓடி இருந்திருக்காங்க. கரெக்ட், உசுருக்கு பயந்தவங்க கிடையாது, வேற என்னமோ நடந்திருக்கு. நாம இங்க இருந்தா கண்டுபிடிக்க முடியாது, ஊருக்குள்ள போனாதான் முடியும். சரி கிளம்பலாம். தாஸ் கிளம்பலாம். சரி, நான் அன்னக்கிளி அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு வந்துருந்தேன். சரி, அதே மாதிரி நாம இங்க இருந்து கிளம்பிட்டாங்க தான் அவங்களுக்கு நல்லா தெரியணும். அப்போதான் அவங்க தைரியமா வெளியில வருவாங்க. இல்லைன்னா பையன் வெளியில எங்க பதுங்கி இருந்தாலும் வெளியில வராது. எப்பேற்பட்ட பய வழியிலே 6 மாசமா ஊருக்குள்ளே இருந்திருக்காளுங்க, நம்ம கண்ணில் படலையே. இதே வீட்டுல இருந்தும் நம்ம கிட்ட கண்ணாத்திருக்காங்கன்னா எப்பேற்பட்ட கை காரிகளே. அவங்க கழுவுற மீன்ல நழுவுற மீன். அவங்கள ஒரு நாளும் நம்மளால பிடிக்க முடியாது. கழுவுற மீனுங்க. பா, எவ்வளவு என்ன ஆட்டம் போட்டிருக்கு. அவங்க நிச்சயமா எதுவும் தப்பு பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனா யாரும் என்னமோ தப்பா ஏதோ சொல்லியிருக்காங்க. ஊருக்குள்ள அப்படி எந்த விஷயமும் இல்லல்ல. ஆஹா, ஊருக்குள்ள அப்படி அவங்கள பத்தி எந்த விஷயமும் இல்ல. வேற எங்கேயோ என்னமோ நடந்திருக்கு. சரி, இங்க நின்னு பேசி எதுக்கு, ஊருக்குள்ள போலாம் வாங்க.
இங்க பாருங்க சார், இதுக்கு மேல என்னால இங்க இருந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. நாங்க கிளம்புறோம் சார்.
திடீர்னு இந்த முடிவு?
சார் இங்க பாருங்க, உங்களுக்கு உதவி பண்ணலாம்னு தான் வந்தோம். ஆனா நாங்க சிக்கல்ல மாட்டிக்கிடுவோம் நினைக்கிறேன். உதவி பண்ண வந்து நான் மட்டும் மாட்டினா பரவாயில்ல, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாழ்க்கையும் நாசமாயிரும்னு எனக்கு தோணுது. இங்க பாருங்க, உங்களுக்கும் உங்க அம்மா அவசருக்கும் இங்க ஆபத்து இருக்குது, உண்மைதான். முத இந்த சொந்தக்காரங்களை அடிச்சு துரத்த வழிய பாருங்க. அவங்க உங்க அம்மாவை கொல்லறதுக்கு திட்டம் போட்டாங்க. அதே நேரம் நான் இங்க இருந்து கிளம்பி போய் உங்க அம்மாக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா ஒட்டுமொத்த பழியும் என் மேலேயும் என் ஃப்ரெண்ட்ஸ் மேல தான் விழும். அதுக்காகத்தான் நான் இங்க உங்க மனைவியா நடிச்சிட்டு இருந்தேன். என் கூட சேர்ந்து என் ஃப்ரெண்ட்ஸ் நடிக்க வேண்டியதாயி போச்சு. இங்க பாருங்க, எல்லா உண்மையும் நான் உங்ககிட்ட சொல்லியாச்சு. இதுக்கு மேல என்னால இங்க இருக்க முடியாது. நான் மீறி உங்களுக்கு உதவி பண்ண நினைச்சா நான் தான் தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் மாட்டிக்கிடுவேன். போதும் சாமி, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்துட்டு நான் பட்ட பாடு போதும். படிக்கணும்னு ஆசைப்பட்டு தான் நாங்க வந்தோமே தவிர மத்தபடி உங்க பணம் காசுக்கு ஆசைப்பட்டுலாம் இல்ல.
படிப்புக்காக தான் நான் இந்த அளவுக்கு இறங்குனேன். ஆனா இல்ல இல்ல, இது தப்பா போயிரும்.
எங்க அம்மாக்கு நான் எதுவும் ஆக விட மாட்டேன். எனக்கு நல்லா தெரியும். நிச்சயமா எங்க அம்மாக்கு இவங்க மூலம் ஏதாவது ஒண்ணு நடக்கும்னு எனக்கு தெரியும். உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போதே எனக்கு கண்டிப்பா தெரியும் அடுத்து அவங்க பிளான் அதுதான் இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால முன்னெச்சரிக்கையா என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டேன். உங்க மேல எந்த பழியும் வராம இருக்கிறதுக்காக என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் நான் பண்ணிட்டேன்.
சார், முதல்ல அந்த சொந்தக்காரங்களை அடிச்சு வரட்டுங்க. ப்ளீஸ் சார், நாங்க கிளம்புறோம் சார். நாங்க ஊரை பார்க்க போறோம்.
ஊரை பக்கம் போறியா?
சார், நாங்க அங்க வானத்துக்கு போய் தான் இங்க ஓடி வந்தோம். இங்க எங்க வாழ்க்கையே போயிரும் போல இருக்குது. இதுக்கு மேல இந்த பட்டணத்துல எங்களால போராட முடியாது சார். நாங்க போறோம் சார். அங்க போய் என்ன பண்ணுமோ அதை அங்க போய் பாத்துக்கலாம். நாங்க கிளம்புறோம் சார். என்ன 2 நாள் எங்களை எல்லாரும் மேலே கிளி பாப்பாங்க. ஊரை விட்டு ஓடி போன பிள்ளைங்கன்னு எங்களை பரியாசம் பண்ணுவாங்க. அது கூட பரவாயில்ல சார். ஆனா நாங்க இங்க இருந்தோம் மானம் போய் மரியாதை போய் வாழ்க்கை போய் எங்க வாழ்க்கைய சீரழிஞ்சிரும். எதை தேடி வந்தோங்கிறது எங்களுக்கு இப்ப மறந்து போச்சு. செப்பா போதும், உங்க சாகசமே எங்களுக்கு வேண்டாம். நான் கிளம்புறேன்.
ராணி
ப்ளீஸ் சார், என்ன விட்டுருங்க சார். அந்த கிராமத்துல எங்களுக்கு வசதி வாய்ப்பு கம்மிதான். ஆனா சிறகடிச்சு பறந்துகிட்டு இருந்தோம். சந்தோஷம்னா என்னதுன்னு இந்த பட்டணம் தான் எங்களுக்கு உணர்த்துச்சு. புரியலையா? பட்டணத்துலதான் சார் கஷ்டத்தை நாங்க அனுபவிச்சோம். கிராமத்துல நாங்க எப்படி வாழ்ந்தோங்கிறது இந்த பட்டணம் எங்களுக்கு உணர்த்திட்டு. சார், மனசுல கள்ளங்கவடமே இருக்காது சார். சொலையா 5 மணிக்கு எந்திப்போம். துண்டை தோல்ல போட்டுட்டு ஆத்துக்கு குளிக்க போவோம். அங்க கிடக்கிற மாங்காய் தேங்காய் எதையாவது ஒண்ணு அள்ளி தின்னுக்கிட்டு வீட்டுக்கு 10 மணிக்கு வந்து சேருவோம் சார். வெறும் கஞ்சியும் துவையலும் தான் இருக்கும். வயிற்று முட்டை குடிப்போம். அப்புறம் அவ வீடு இவ வீடு அந்த ஃப்ரெண்ட் வீடு இந்த ஃப்ரெண்ட் வீடு 4 வீட்டுக்கு போவோம். சாயங்காலம் 4 மணி ஆயிரும். இருக்க கஞ்சா மடமடன்னு ரெண்டாவது குடிப்போம் சார். இடையில 11 மணிக்கு 12 மணிக்கு தெரியல 4 கிளைமார் உட்கார்ந்து இருப்பாங்க. அவள கிட்ட இருக்க அனுபவம் மாதிரி உலகத்துல யாருக்கிட்டயுமே அனுபவம் இருக்காது. நோய்க்கு வேணுமா மருந்து சொல்வாளுங்க, பேய்க்கு வேணுமா அதுக்கு மருந்து சொல்லுவாளுங்க. அது மட்டும் இல்ல சார், அவங்க கிட்ட நாங்க கத்துக்கிடாததே கிடையாது. ஊர்ல பட்ட கதையெல்லாம் கேட்டோமா, இருக்கிறத சாப்பிட்டோமா, பங்கிட்டு கொடுத்தோமா சார். அது அப்ப கஷ்டமா தெரிஞ்சது. ஆனா அந்த வாழ்க்கையெல்லாம் இந்த பட்டணத்துல நாங்க தொலைச்சிட்டோங்க போதான் சார் அது எவ்வளவு பெரிய வரம்னு எனக்கு புரிஞ்சுது. போதுப்பா, உங்களுக்கும் உங்க பட்டணத்துக்கும் ஒரு கும்பிடு. எங்களுக்கு இது சரிப்பட்டு வராது. நாங்க கிளம்புறோம். திருட்டுப்பள்ளிக்கு பயந்துதான் சார் நாங்க பட்டணத்துக்கே வந்தோம். இங்க தேவையில்லாத ஏகப்பட்ட பழிய சுமந்துரும் போலுக்க. அதுக்கு திருட்டு பழி எவ்வளவோ பரவாயில்ல. ஊரை பக்கம் போறோம் சார். நான் போயிட்டு வரேன் சார்.
ராணி, அது வந்து
முடியாது சார், இதுக்கு மேல என்னால இங்க இருக்க முடியாது. நான் கிளம்புறேன் சார்.
அது வந்து கிளம்பிதான் ஆகணுமா?
ஆமா சார்.
நான் சத்தியமா இது வரைக்கும் நான் பேச்சுக்கு சொல்லல, இல்ல ஒரு பொண்ணை மயக்கி பேசுறதுக்காக சொல்லல. இது வரைக்கும் எனக்கு எந்த பொண்ணு மேலேயும் ஆசை வந்ததே இல்லை. பயம். அப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா அவளால இந்த சூழ்ச்சியில நிலைச்சிருக்க முடியாது, இந்த சூழ்ச்சிகளை சமாளிச்சுக்கிட மாட்டா. அதனாலே எனக்கு பெரும்பாலும் ஆசைகள் வந்ததே கிடையாது. அது மட்டும் இல்ல, ஒரு பொண்ணு இப்படிதான் இருக்கணும்னு எனக்கும் சில ஆசைகள் இருந்தது. அவ அழகா இருக்கணும்னு வேண்டாம், ரொம்ப போல்டா இருக்கணும்னு வேண்டாம், அவ மனசு கள்ளங்கபடம் இல்லாதவளா இருக்கணும். அவ்வளவுதான் நான் எதிர்பார்த்தது.
அதுக்கு
நான் எதிர்பார்த்த ஒட்டுமொத்த உருவமா நான் ஒண்ணு முத முத ஒரு ஸ்டேஷன்ல தான் பார்த்தேன்.
ஸ்டேஷன்லயா?
ஒரு ஸ்டேஷன்ல தான் உன்னை தற்செயலா பார்த்தேன். நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருந்ததை கேட்டேன். உனக்கு பின்னாடி தான் நான் நின்றுகிட்டு இருந்தேன். நீ பேச பேச உன்னை பார்க்காமலே எனக்கு பிடிச்சது. நான் நேசிக்கிற மாதிரி ஒரு பொண்ணு எப்படி இருப்பான்னு நான் திரும்பி பார்க்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள நீ உன் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு கிளம்பிட்ட. உன் முகத்தை நான் சரியாவே பார்க்கல. இன்னொரு வாட்டி நீ வேலை கட்டு ஒரு கம்பெனிக்கு போயிருந்த. அங்க நான் தான் எம்டியா இருந்தேன். அது என் கம்பெனி தான். கரெக்டா உன் குரல் எனக்கு கேட்டது. ஆனா என் துரதிருஷ்டம், அங்க வேலை பார்த்தவங்க உனக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. உன் குரலை கேட்டு நான் ஓடி வந்தேன். அதுக்கு நீ அங்கிருந்து கிளம்பிட்டேன். உன்னோட டீட்டெயில் எதுவுமே எனக்கு கிடைக்கல. லைஃப்ல ஒரு நாளாவது நீ நிச்சயமா எனக்கு கிடைப்பாங்கிற நம்பிக்கையில நான் பல நாளா தேடுனேன். ஏன் தினமும் காலையில 8 to 9 மணிக்கு எல்லா பஸ் ஸ்டாப்பையும் நான் பார்ப்பேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, அது என்னோட நம்பிக்கையா இருந்தது. அதே மாதிரிதான் அன்னைக்கு நான் உன்னை பார்த்தேன். அப்போ உன் குரலை கேட்கல, பார்த்தோடனே முடிவு பண்ணேன், அது நீதானே. ஒரு கற்பனையா உன்னை வடிவமைச்சு வச்சிருந்தேன். அந்த பொண்ணு இப்படித்தான் இருப்பானே. அதே மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ல உன்னை பார்த்த உடனே நான் வடிவமைச்ச பொண்ணு நீயா இருந்த. உன் குரலை கேட்டேன், பூரிச்சு போனேன். நான் வடிவமைச்ச பொண்ணே நீதானே. உன்னை இன்றைக்கு வர சொன்ன மாதிரி சொன்னேன். நீயும் வந்த. நீ வெளியில பேசிக்கிட்டு இருக்கத நான் உள்ள இருந்து கேட்டுட்டு இருந்தேன். உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா நீ ஒரு பையனை விரும்பதான் சொன்ன. என் எண்ணங்களை நான் மாத்திக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் வேதனையா தான் இருந்தது. ஏன் அந்த கருவாப்பை மேல எனக்கு கொஞ்சம் பொறாமையும் வந்தது. இருந்தாலும் ஒரு பொண்ணு விருப்பம் இல்லாம அந்த பொண்ணுகிட்ட எதையும் சொல்லக்கூடாதுன்னு உறுதியா இருந்தேன். நீ மனைவியா நடிக்கும் போதெல்லாம் அது நிஜமா இருக்க கூடாதான்னு என் மனசு எங்குச்சுது. இந்த பொய்யா நடிக்கிறது நிஜமா இராதான்னு என் மனசு எங்குச்சுது. இப்படி இந்த நாடகம் தொடரக்கூடாதா? இந்த நடிப்பிலையாவது உனக்கு கணவனா இருக்கிற பாக்கி எனக்கு கிடைக்காதான்னு தான் நான் ஆசைப்பட்டேன்.
என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
I love you,
Sir,
I love you, I love you, I love you Rani.
Sir,
இல்ல, இனி நம்ம வாழ்க்கையில ரெண்டு பேரும் ஒண்ணு சேர போறது இல்ல. ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ஒருவேளை அந்த காதல சொல்லிருக்கலாமா, ஒருவேளை அந்த காதல அவ ஏத்திருப்பாலோ, எனக்கு மனைவி வந்திருப்பாலோன்னு என் மனசு வேதனை பற்றக்கூடாது இல்ல. அதனாலதான் ஒரு ஆறுதலுக்காக தான். ஏத்துக்கணும்னு அவசியம் இல்ல. ஒருவேளை உன் வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைனா என்ன நினைச்சு பாரு. அடுத்த நொடி நான் வந்து நிப்பேன். சத்தியமா அது வரைக்கும் இனி என் வாழ்க்கையில எந்த பொண்ணுக்கு இடம் இல்ல. இல்ல என்ன எந்த பொண்ணையும் எடுத்து பார்க்க போறது இல்ல. உன் கூட நான் வாழ்ந்துட்டு போதும்.
சார், என்ன சார் இப்படி பேசுறீங்க?
இப்படிலாம் பேசாதீங்க சார், நான் நடிக்க தானே வந்தேன்.
நீ நடிக்க வந்த, நான் வாழ்ந்தேன். தாலி கட்டாமலே உனக்கு புருஷனானே, உன் கூட வாழாமலே சாந்திமுத்த ரூம் வரைக்கும் வந்தேன். உனக்கு கணவனாகாமலே நான் கணவங்கிற பேரை வாங்கினேன். இது நம்ம ரூமு அப்படின்னு மத்தவங்களுக்கு தெரியற அளவுக்கு போதும். உன் கூட வாழ்ந்து திருப்தி எனக்கு கிடைச்சிட்டு. உன் நிழல் கூட என் மேல பட்டது இல்லதான். ஆனா ஏதோ 100 வருஷம் வாழ்ந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துருக்கு. போதும், இது போதும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
இதுக்குதான் நடிக்க வரக்கூடாதுன்னு நினைக்க. நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்ல.
சாரி, இது உனக்கு கஷ்டத்தையும் வேதனையும் கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு வேற வழி தெரியல. எனக்கு இதை உங்ககிட்ட சொல்லாம இருக்க முடியல. உன்கிட்ட சொன்னா அது சரியா இருக்கும்னு தான் சொன்னேன். I love you Rani, I love you Rani, I love you Rani, please Rani, I love you. வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் என்ன நினைச்சு பாரு, நாங்க வந்து நிப்பேன். Please, I love you, I love you.
எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுத்தது சுகம் எனக்கு. எனக்கென இருப்பது ஒரு உசுறு, அதை உனக்கென தருவது வரம் எனக்கு. நீ மறந்தால் என்ன, மறுத்தால் என்ன, நீதான் எந்தன் ஒளி விளக்கு.
I love you. சத்தியமா சொல்றேன், இந்த ஜென்மத்துல நான் உன்னை கரம் பிடிப்பேன். நீ எனக்காக பிறந்தவா, நான் உனக்கு பிறந்தவன். நீ எனக்கு தான், எனக்கு மட்டும்தான். என் காதல் உண்மைனா நிச்சயமா அந்த சாமியை நான் உங்ககிட்ட வந்து சேர்க்கும். சத்தியமா சொல்றேன், நீ எனக்கானவாதான். சத்தியமா சொல்றேன், நீ எனக்கு பிறந்தவதான். I love you, I love you.